Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான பிரார்த்தனை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது என் செல்லமே. நிச்சயமாக வரும் ஏழாம் தேதிக்குள் நிச்சயமாக எல்லாவற்றையும் நடத்தி காட்டி விடுவேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. உனக்கான நல்ல செய்தி ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து வரவிருக்கிறது. பெற்றுக்கொள்ள சந்தோஷமாக இரு. நான் தரும் வரங்களை பெற்று சந்தோஷமாக இரு. இந்த சாயப்பா என்ன செய்தாலும் உனக்கான நன்மைக்காகத்தானே செய்வேன் அப்படிங்கிற எண்ணத்தை முதலில் வளர்த்துக்கொள். நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று நீ முழுமையாக என்னை நம்ப வேண்டும். உனக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவேனா என்ன? எனக்கு என் சாயப்பா என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்காகவே செய்கின்றார். அவர் செய்யும் ஒவ்வொரு செயலையும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று என்னை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளை செல்ல பிள்ளைக்கு உனக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவேனா என்ன? சில நேரங்களில் கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக நிரம்பி உள்ளது என்று எனக்கு உனக்கு தோன்றினாலும் அந்த கடைசி நொடி அந்த கடைசி நொடியிலாவது எனது கரங்களை கொடுத்து இந்த சாயப்பா உன்னை காப்பாற்றி விடுவேன். ஆம் செல்லமே, சொல்ல முடியாத வேளையில் இப்போது நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஆனாலும் இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் மறைந்து இதோ நல்லதொரு மகிழ்ச்சியான நாளை காணத்தான் இந்த நாள் உனக்கு நல்லதொரு நாளாக அமைந்திருக்கிறது. இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நினைவில் கொள். அது ஆறுதலான வார்த்தைகள் கூட இருக்கலாம். ஏனென்றால் ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள் நான் உன்னை உண்மையாக உணர உணர உரைகின்ற என்னுடைய இருப்பிடங்கள். இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்று புரிகிறதா? நீ கவலையிலும் கஷ்டத்திலும் பல பிரச்சனைகளிலும் இருப்பதால் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் சில சமயத்தில் நீ காயப்படுத்தி விடுகின்றாய். யாரையுமே காயப்படுத்தக்கூடாது என் செல்லமே. அந்த மாதிரி நினைக்கும் பட்சத்தில் உனக்கான மனதில் ஏதாவது ஒரு சமயத்தில் அவர்களை காயப்படுத்தி விடுகிறாய். அவ்வாறு செய்யக்கூடாது. நீ யாருக்காக வருந்துகின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் என்னதான் இல்லை சொல் பார்க்கலாம். உன்னுடைய முருகப்பெருமானே, நானும் சாயப்பாவும் உனக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுமதிக்கின்றாய்?
சோகங்களை தக்க வைத்துக் கொள்ளாதே என் செல்லமே. தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவையெல்லாம் நடந்து முடிந்தது, நடந்து முடிந்து விட்டது என் செல்லமே. இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த மாதிரியான கஷ்டமான நிலைகள் வந்தாலும் கவலைப்படாதே. எந்த தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்ப வேண்டும், இந்த சாயப்பா உன்னோடையே இருக்கிறேன் என்பது. உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வதேன் என்று. கவலைகள் கஷ்டங்கள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் யாருமே இல்லை. நீயும் ஒரு காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருந்தாய். சந்தோஷம் எப்படி வந்தது போல் மறைந்ததோ அப்படியே உன்னுடைய கஷ்டங்களும் மறைந்து போகும். கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.